அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
அருணகிரிநாதர் தல யாத்திரை செய்து வந்த பொழுது திருப்போரூர் முருகனை வழிபட்டு மறுநாள் திருத்தணி செல்லலாம் என்று எண்ணியிருந்தார். இரவில் அவரது கனவில் கோடைநகர் குமரன் தோன்றி, என்னை நீ மறந்தாயா என்று கேட்டார். அதை எண்ணி இவர் மறுநாள் நேராக கோடைநகர் சென்று வல்லக்கோட்டை முருகப்பெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு திருத்தணி சென்றார் என்பது வரலாறு. வல்லக்கோட்டை என்னும் கோடைநகர், காஞ்சிபுரம் மாவட்டம், திருப்புகழ். சால மிகவும் நெடு நீண்ட நாள் நாளாக மடந்தை பெண்ணின் பருவங்களில் 14 முதல் 19 வயது வரை உள்ள பருவம். காயம் உடல் அதிலேயே அலைந்து உடலிலே குழந்தையாக வயிற்றில் கிடந்து சாம் அளவு சாகும் அளவு அவன் அந்த பிரசவம் என்பது ஒரு பெண்ணிற்கும் மறுபிறவி, அந்த குழந்தைக்கும் மறுபிறவி, இருவரும் வந்து உயிர் வாழ்வது இறைவன் செயல். அந்த அளவு துன்பத்திற்கு ஆளாகி அதாக வந்து ஜனித்து பிறந்து புவி மீதே இந்த மண்ணில் பிறந்து சாதகமும், சாதகம் என்பது பிறப்பு, சாத் அகம் குழந்தை சாதகமான நிலை பக்குவமான நிலை ஆன பின்பு வந்து பிறக்கிறது. சீறி அழுதே பிறந்ததும் வீறிட்டு சீறி அழுகிறது. தாரணியிலே தவழ்ந்து இந்த உலகில் தரையில் தவழ்ந்து விளையாடி பாலன் இளம் குழந்தையாக எனவே மொழிந்து மழலை மொழி மதலை மொழி அந்த தமிழில் பேசி பாகுமொழி இனிய பாகு போன்ற மாதர் தங்கள் ஒரு வயது வந்த பின்பு மாதர்களிடம் அன்பு கொண்டு பார கணம் பெருமையான தனம் அழகு செல்வங்களின் மீது பெண்களின் மீது அணைந்து அவர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ பொருள் தேடி பொருள் தேடி அலைந்து பார்மிசையிலே பூமி மீது மேல் உழன்று சுற்றி திரிந்து பாழ் நரகு பாழாய் போன நரகம் எய்தாமல் அதில் விழுந்து விடாமல் ஒன்று பாத மலர் உன்னுடைய திருவடி தாமரை போன்ற பாதமலர் சேர அன்பு எனக்கு நீ கொடுப்பாயாக முருகா, யமனிடம் என்னை விட்டுவிடாமல் நீ வந்து என்னை அன்பு செலுத்த வேண்டும்.
ஆலம் நஞ்சை விடத்தை அமுதாக எண்ணி உண்ட பருகியவர், ஆறு சடை கங்கை நதி இவற்றை தலையில் சூடியுள்ள நாதர் தரித்தவரும், பிறை சந்திரன் திங்கள், ஆடு படமெடுத்து ஆடும் பாம்பு அரவு இவற்றை பூணர் பூணுகின்றவர் திருமுடியில் தந்த அவரால் பிறந்த அருளால் வந்த முருகோனே முருகப்பெருமானே. ஆலகால விடத்தை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்து அவர்கள் பருக நினைத்த பொழுது முதலில் வந்த ஆலகால விடத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் அந்த விடத்தை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அவர் அதை வெளியில் இருந்தாலும் வெளியில் உள்ள உயிர்கள் மாயும், உள்ளே இருந்தாலும் உள்ளே உள்ள உயிர்கள் மாயும். எனவே தொண்டையில் ஒரு நாவல் பழம் போன்று அந்த நீல நிற விடத்தை அவர் தங்கும்படி செய்துவிட்டார். அந்த திருவிளையாடலை இந்த இடத்தில் நினைவு கூர்கிறார். ஆனை மடு, ஆனை யானை, மடு வாயில் முதலையின் வாயில் அன்று மூலம் ஆதிமூலமே என்று ஓலமிட்ட கஜேந்திரன் என்னும் யானையின் தலைவன் ஒரு குளத்தில் மாட்டிக்கொள்ளுகிறது. திரிகூடமலை என்னும் இடத்தில் கூட்டமாக சென்று யானைகள் நீரருந்தும் பொழுது அதன் தலைவன் மாட்டிக்கொள்ளுகிறது. போன பிறவியில் அந்த முதலை ஒரு சாபம் பெற்ற கந்தர்வன், இவர் இந்த யானை ஒரு இந்திரதுய்மன் என்னும் மன்னன். இருவரும் மோட்சம் பெறுவதற்காக இந்த பிறவியில் இந்த இடத்தில் இப்படி ஆகிறது. அப்பொழுது ஒன்றுமே செய்ய இயலாத நிலையில் கஜேந்திரனானது ஒரு தாமரையை பறித்து ஆதி மூலமே என்று வானை நோக்கி திருமாலை நோக்கி தூக்கி எறிகிறது. அதை எடுத்துக்கொண்ட திருமால் அந்த யானையின் அன்பு சரணாகதியின் உச்சத்தை கண்டு வந்து காப்பாற்றுகிறார். அவருடைய சக்கராயுதத்தால் அந்த முதலையை அவர் வதம் செய்து இருவருக்கும் மோட்சம் கொடுக்கிறார். யானைக்கும் முதலை இருவருக்குமே மோட்சம் கொடுக்கிறார். அவர்கள் விண்ணுலகை அடைகிறார்கள். இந்த கஜேந்திர மோட்ச நிகழ்ச்சியானது பல பெருமாள் கோயில்களில் நிகழ்த்தப்படுகிறது. முக்கியமாக ஸ்ரீரங்கம் திருச்சி அருகே அம்மா மண்டபத்தில் சித்திரை பௌர்ணமி அன்று இதை ஒரு நிகழ்வாக நிகழ்த்தி காட்டுவது மிகவும் பிரபலமானது. ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த யானை இந்த பாடலை பாடி துதித்ததை ஒரு பகுதியாக முதலில் வைத்திருக்கிறார்கள். சரணாகதியின் உச்சமாகும் இது.
ஏன் மூலமே ஆதி மூலமே என்றதும் திருமால் வருகிறார் என்றால், சிவன் என்பவர் நெருப்பு வெப்பமானவர். இந்த உலகத்திலும் பிரபஞ்சத்திலும் உயிர்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிவன் இருப்பார். ஆனால் திருமால் நீர், நீர் எங்கு இருக்கிறதோ அங்குதான் திருமால் இருப்பார். அதனால்தான் அவரை காக்கும் தெய்வம் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் நீர் இருந்தால் உயிர்கள் இருக்கும், உயிர்கள் இருக்கும் இடத்தில் நீர் இருக்கும், அந்த இடத்தில்தான் மகாலட்சுமியும் இருப்பார். அதனால்தான் நீரை பழிக்கக்கூடாது, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது, நீரை அசுத்தப்படுத்தக்கூடாது, நீரை வீணாக்கக்கூடாது. நீரை சிக்கனமாக பயன்படுத்தினால்தான் செல்வ செழிப்பு இருக்கும். வெளிநாடுகளில் ஒரு வயல்வெளியில் கூட தேவையான அளவுதான் அவர்கள் நீரை பயன்படுத்துகிறார்கள், நீரை வீணாக்குவதில்லை. மேற்கத்திய நாடுகளிலும் நீங்கள் பணக்கார நாடுகள் என்று கருதும் நாடுகளிலும் நீர் சிக்கனம் என்பது மிகவும் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. பிரம்மம் என்பது, பிரம்மன் என்பது அறிவு. இந்த சிவனையும் திருமாலையும் எப்படி பயன்படுத்தி நாம் வாழ வேண்டும், செல்வ செழிப்பாக அறிவாக வாழ வேண்டும் என்ற ஒரு புரிதலை நமக்கு வழங்குவது பிரம்மன் ஆவார். அதனால்தான் உயிர்களுக்கான மூலம் ஆதி மூலம் என்ற பொழுது நாரணன் வருகிறார் இந்த இடத்தில். கோல மலர் அழகிய மலர், வாவி தடாகங்கள் குளங்கள் எங்கும் ஊரெங்கும் பொருந்தி மேன்மை பெற்று மேவு புனம் நிறைந்திருக்கின்ற அந்த இடத்தில் திணைப்புனத்தில் உலாவிய வாழ் மடந்தை, அங்கு வாழ்ந்த மடந்தை 14லிருந்து 19 வயது வரை உள்ள பெண்ணை குறிப்பது மடந்தை. இந்த இடத்தில் மடந்தை என்பது வள்ளி நாயகியை குறிக்கிறது. இந்த இடத்திலும் மடந்தை என்று கூறுகிறார். அவர் பிறந்தது மடந்தையின் வயிற்றிலிருந்து என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். அப்படியென்றால் நாம் பிறந்தது நாம் அனைவரும் வள்ளியின் குழந்தைகளாவோம். கோவை அமுது, கொவ்வை பழம் போன்ற கனி இனிய அமுது போன்ற ஊறல், வாயில் ஊறும் அமுது போன்ற ஊறல். வள்ளி அப்படிப்பட்டவள், அவ்வளவு இனிமையானவள். உண்ட அருந்திய குமரேசா, அவளை தன்னுடையவளாக ஆக்கி கொண்ட, அந்த அமுதம் போன்ற பெண்ணை தன்னுடையவளாக ஆக்கி கொண்ட குமரேசனே, சிவனின் மைந்தனே. வரு சூரர், வருகின்ற சூரர்களை, கோபமாக வருகின்ற சூரர்களை அடங்க, அவர்கள் அடங்கி ஒடுங்கி போகுமாறு மாள அவர்களை அழித்து வடிவேல் கூறிய வடிவான வேலை எறிந்த விடுத்த கோடை நகரில் வாழ வந்த பெருமாளே, வீற்றிருக்கக்கூடிய பெருமாளே. சூரன் சூரபத்மன் இரண்டாக அவன் உடலை பிளந்தாலும் ஒன்றாக ஆகிவிடும் கூடி பழையபடி. அதனால்தான் ஒரு பகுதியை சேவல் கோழியாகவும் மறுபகுதியை மயிலாகவும் மாற்றி தன்னுடன் வைத்து கொண்டார். பாடல். சால நெடு நாள் மடந்தை காயம் அதிலே அலைந்து, சாம் அளவு அதாக வந்து புவி மீதே, சாதகமும் ஆன பின்பு சீறி அழுதே கிடந்து, தாரணியிலே தவழ்ந்து விளையாடி, பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பார தனம் மீது அணைந்து பொருள் தேடி, பார் மிசையிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் ஒன்று பாத மலர் சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோனே! ஆனை மடு வாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே! கோலமலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுது ஊறல் உண்ட குமரேசா! வரு சூரர் அடங்க மாள வடிவேல் எறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.